வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ மகா பெரியவா பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். ஸ்ரீ ராமா கல்யாண மண்டபத்தில் பூஜை ஒன்று ஸ்ரீ மகா பெரியவா பண்ணுற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த பூஜை கார் நிறுவனத்தினர் ஞாயிற்றுக்கிழமை அந்த பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டது. நிறைய கூட்டம், பெரிய பெரிய ஆளுங்க, ஜட்ஜு, அதுக்கப்புறம் தொழிலதிபர், ஜில்லா கலெக்டர்ன்ட்டு நிறைய பேர் வந்தாங்க. அவங்க முன் வரிசையில் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்களோட தன் நண்பரோடு வைத்தியநாதனும் இருந்தான். விரிவான பூஜைக்கு பிறகு தீர்த்தம் வழங்கப்பட்டது. அது முடியும் போது 1:30 மணி இருக்கும். பெரியவா பிசைக்கு போவதற்கு முன் ஸ்ரீ கைலாச சங்கரர் முதலானோர்களை இருக்க சொல்லி சென்றார். பிசைக்கு கண் மூடி கண் திறப்பதற்குள் முன் முடிந்து விட்டது. அமெரிக்கையாக சிரித்த வண்ணம் அமர்ந்த பெரியவா, கைலாசம் இருக்கானே அவன் ஹைகோர்ட் ஜட்ஜு, ஆனால் வீட்டில் மரியாதைக்குரிய எஜமா. தோட்ட வேலை செய்கிறது, வீட்டில் இருக்கும் மேல் வேலைகள், தோட்டம் கலை, அப்புறம் மேல் வேலைகள் எல்லா வேலையும் செய்வான். ஆனால் ஹைகோர்ட்டில் மட்டும்தான் அவன் ஜட்ஜு. எப்பொழுதும் தோட்ட வேலை செய்கிறான்ட்டு தோட்டக்காரனான் என்றா சொல்ல முடியும்? ஐடென்டிஃபிக்காக. ஆனால் அவன் வீட்டிலே மரியாதைக்குரிய எஜமானாகத்தான். அதுபோல தான் இவர்களும், புரியறதா? எங்களை பார்த்து சொன்னார். சரி என்று நாங்கள் தலையை அசைக்க பெரியவா பிரமுகர்களின் இடம் தொடர்ந்தார். இங்கு எல்லோரும் ஒன்றுதான். பொது இடத்தில் பெரியவா சின்னவா என்பது கிடையாது. வசதியானவா ஏழை என்றும் கிடையாது. எல்லோரும் சமம்தான். சன்னிதான கோவிலை எல்லாம் எல்லோரும் ஒன்றுதான். நீ பெரியவன் நான் பெரியவன் என்றெல்லாம் கிடையாது என்று பெரியவா அங்கு வசதி படைத்த வந்தவர்களிடம், நிறைய பதவி வகுத்தவர்கள், மேல் பதவியில் இருப்பவர்கள்லாம் வந்தாங்க. அவங்கள பார்த்து சொல்கிறாரு, எல்லோரும் அவனுக்கு முன்னே ஒரு சிறிய துரும்பு மாதிரி தான். எப்படி ட்ரெஸ்ஸெல்லாம் கலட்டிட்டா சாதாரண மனிதர்களாக ஆகிவிடுவோமோ அப்படிதான் நம் வாழ்க்கையும் இருக்கணும். என்ன படித்தாலும் அகங்காரம் இல்லாமல் பணிவாக செயல்படணும். அதுதான் பெரிய உன்னதமான பெரிய பதவிக்கு அழகு. இப்போ மட்டும் இல்லை, அடுத்த பிறவிக்கும் ஒன்று இருந்தால் அதுக்கு நல்வழி காட்டும் என்று சொல்லி முடித்தான் ஸ்ரீ மகாபெரியவா. எல்லோரும் ஒரே டயத்தில் பெரியவாளுக்கு நமஸ்காரம் செய்தோம். ஒருவரை ஒருவர் வித்தியாசமில்லாமல் பார்த்தோம். அந்த சமயத்தில் மட்டுமல்ல, வெகு காலம் கழித்து சந்தித்த போது அதே மனோபாவத்தில் நாங்கள் ஒற்றுமையை கண்டோம். பாரத நாடு முன்னேற ஒருமைப்பாடு தேவை, அது மட்டும்தான் தேவை என்று சொல்லாமல் சொல்லி புரிய வைத்த ஸ்ரீ மகா பெரியவா. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.